அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம soft idli butter எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் இட்லி அரிசி, உளுந்து, வெந்தயம், உப்பு. இட்லி அரிசி நான்கு கப்பு, உளுந்து ஒரு கப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம். மாவு அரைச்ச பிறகு அதுக்கு உப்பு தேவையான அளவு. இப்போ இந்த இட்லி அரிசியை உளுந்தை எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக நம்ம வந்து ஊற போட போகிறோம். உளுந்தோடு சேர்த்து வெந்தயத்தையும் சேர்த்து போட்டுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா அலசிட்டு ஊற போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம ஆட்டலாம். அரிசியையும் உளுந்தையும் நம்ம வந்து ஒரு மூணு மணி நேரமாக மூணு மூன்றரை மணி நேரம் ஊற போட்டாச்சு. உளுந்தையத்தையும் உளுந்தையும் வெந்தயத்தையும் சேர்த்து ஊற போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுந்தை போட்டு ஆட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அரிசியை போட்டுக்கலாம். நம்ம எடுத்துக்கிற அளவு கப் வந்து இதுதான். இதில் நாலு கப்பு அரிசி, ஒரு கப்பு உளுந்து. இப்போ நம்ம ஆட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உளுந்தை ஆட்டி எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம அரிசியை போட்டு ஆட்டலாம். முன்னாடியே உளுந்தை போட்டு எதுக்கு ஆட்டுறோன்னா, இந்த அரிசி ஆட்டுற அந்த டயத்துக்குள்ளேயே இந்த பு இந்த உளுந்து வந்து கொஞ்சம் லைட்டாக பு புளிக்கிற மாதிரி புஸ்ஸுன்னு அப்படியே கிளம்பி வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி ஆட்டி இதோட கலந்துக்கலாம். அரிசி மாவை இப்போ ஆட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க ஆட்டி எடுத்து வச்சுருக்கிற உளுத்த மாவோட இந்த அரிசி மாவையும் சேர்த்து உப்பு போட்டு கலந்து வைக்க போகிறோம். மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்துருச்சு. இந்த மாவை எடுத்து நம்ம இட்லி தட்டில் நம்ம எடுத்து ஊற்றி இட்லியை வைக்கலாம். இது ரொம்ப கிளறி அப்படியே உள்ள அடியிலேருந்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை. மேலாப்பில் அப்படியே எடுத்து இட்லி ஊற்றினா நல்லா சாஃப்டாக வரும். இட்லி பானையில் வந்து இட்லி நான் ஊற்றி வச்சுருக்கேன். இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இட்லி எடுத்துக்கலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எப்படி வெந்துருச்சுன்னு செக் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஏதாவது கரண்டி ஏதாவது அப்படி கொடுத்து பார்த்தீங்கன்னா இல்லை எதுவுமே மாவு எதுவும் ஒட்டாமல் இருக்கும். ஸோ இப்போ இட்லி நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இட்லி எடுத்துடலாம். இன்றைக்கி நம்ம வந்து எப்படி idli butter prepare பண்ணுறதையும் பார்த்தோம். அதை வச்சு நம்ம வந்து இட்லி ஊற்றி ஒரு சாஃப்டான இட்லியும் ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு வந்து நல்ல ஒரு சுவையான சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாவு மிச்ச மாவை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வ வச்சிட்டிங்கன்னா கூட அடுத்த நாள் காலையில் நீங்கள் இட்லி ஊற்றுறதுக்கு எடுத்திங்கன்னா உடனே ஃப்ரிட்ஜில் இருந்து அப்படியே அந்த மாவை எடுத்து ஊற்றாமல் கொஞ்சம் நேரம் வந்து வெளியில் வச்சு அந்த அந்த ஜில்னஸ் கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் அதை பீட் பண்ணி நீங்கள் ஊற்றும் போது இது மொதல் நாளில் நம்ம எப்படி ஊற்றுறோமோ அதே மாதிரி தான் ரெண்டாவது நாள் மூணாவது நாளுக்கும் அந்த மாவு ரெடி ஆகிடும். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.